இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக ஒரே ஒரு வேக வைத்த முட்டை மட்டும்தாங்க எடுத்திருக்கிறோம். இது வயகாரா மாத்திரையையே மிஞ்சும் அளவுக்கு சக்தியை உங்களுடைய உடல் உறவில தரும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இதை கட் பண்ணி எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் ஜாதிக்காய் பொடி எடுத்திருக்கிறோம் நம்ம. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் பொடியாவே வாங்கி பயன்படுத்துங்க. இந்த முட்டையில லேசாக அப்படியே தூவி விட்டுருங்க. சும்மா கொஞ்சமாக தூவி விட்டால் போதும், ரொம்ப தேவையில்ல. ஓரளவுக்கு கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் சுத்தமான தேனை சேர்த்து நல்லா இதை அப்படியே பரப்பி விட்டு இரண்டையும் ஒன்றா சேர்த்து அப்படியே நீங்கள் சாப்பிட்டுடுங்க. தாம்பத்தியத்தில் பயங்கரமான வீரியத்தை தருங்க. ரொம்ப நேரத்துக்கு விந்து வெளியவே வராது. மேலும் இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகள் எல்லாம் நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த முட்டையோடு ஜாதிக்காய், தேன் இந்த மூன்றும் ஒன்றா சேரும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் அதிகமான வலுவை தருங்க. எலும்புகள் எல்லாம் பயங்கரமா திடமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் கண்டிப்பா இதை சாப்பிட்றதுனால உயிரணுக்களின் எண்ணிக்கை அதிகரிச்சு ரொம்ப சீக்கிரமா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இதை 21 நாளைக்கு கண்டினியூவா இரவு நேரத்துல சாப்பிட்டீங்கன்னா முழுமையான பலனை நீங்க பெறுவீங்க. சாப்பிடுங்க.